வெயில்ல நிக்கணும், நிப்பியா? அஞ்சு மணி நேரம் இல்ல, ஆறு மணி நேரம் தளபதிக்காக நிப்பமா? தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, ஸ்ட்ரென்தா இருப்பியா? நம்மளுக்கு என்ன முக்கியம்? ஆ, மக்கள் பாதுகாப்பு. தளபதி பாத்துக்கிறதுக்கு அவங்க வராங்க, அவங்க கூட டீம் இருக்கு. நீங்க வர நிர்வாகிகளை பாத்துக்கணும், கும்பல் வராம பாத்துக்கணும். ஆர்வம் மிகுதியால் பொதுமக்கள் தளபதி பாக்கிறதுக்கு ரோட்ல வருவாங்க, கிரவுண்டுக்கு வெளியே வருவாங்க. அவங்கள பாதுகாப்பா பாத்துக்கணும். அவங்க ஒன்னா சேராம பாத்துக்கணும், கும்பல் சேராம பாத்துக்கணும். அதான் உங்க பணி. எக்காரணத்துக்கு கொண்டு தளபதி முகத்தை கூட பார்க்க கூடாது. உன்னை எங்க போட்டாலும் சரி, உள்ள போட்டாலும் சரி, வெளியே போட்டாலும் சரி, தூரமா போட்டாலும் சரி, மலை மேல போட்டாலும் சரி. பக்கத்துல மலை இருக்கு, நான் பேசுறது கேக்குதா? பக்கத்துல மலை இருக்கு. தளபதி பார்க்க ஆர்வ கோளாறுல மலையே கூட மேல வருவான். அப்ப நீங்க தான் அங்க போய் பாத்துக்கணும். அப்ப நான் இங்க நிப்பேன், அங்க நிப்பேன், எதுவுமே இருக்கக்கூடாது. யா நான் ஒரு ரெண்டு பேர்த்த போடுற மிலிட்டரி இருக்காரு பத்தியா, சிவகுமார் சார் இருக்காரு, அவரு ஜேசிஓ. அவங்க இதுல வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்கவங்க, கொஞ்சம் வீக்கா இருக்கவங்க எல்லாம் எடுத்து தண்ணி பாட்டில் கொடுக்குது. வர இங்க வராங்க பத்தியா நிர்வாகிகள், அவங்களுக்கு தண்ணி பாட்டில், மற்றபடி ஏதாவது அவசர உதவி தேவைன்னா அவங்கள வச்சுக்கலாம்.
ஐயா சேலம் சேலமே கனெக்ட் பண்ணிக்கோங்க.
இது இல்லாம டாக்டர்ஸ் மொத்தம் பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கேன்.
அதே அந்த டிவிக்கு இரநூறு.
பிளஸ் இப்ப இருபது ஆக்கியிருக்கேன். மொத்தம் இருபது டாக்டர் வராங்க.
ஆமாம்,
அவங்க கூட செவிலியர்கள் வராங்க, அவங்க ஒரு நாற்பது பேர் வராங்க. அது இல்லாம பத்து ஆம்புலன்ஸ் சொல்லியிருக்கேன். இன்னும் எக்ஸ்ட்ரா ஆம்புலன்ஸ்னாலும் சொல்லியிருக்கலாம். ரெண்டு ஃபயர் சர்வீஸ் சொல்லியிருக்கேன். எல்லாமே நீங்க தான் இதை மட்டும் தான் பார்க்கணும்னு இல்லை, எல்லாத்தையுமே பார்க்கணும்.
லைவ் ஃப்ரேம் லைவ் ஃப்ரேம். ஆ live frame.
யாரை வெளியே விடணும், அவங்க அந்த பணியை பொதுமக்கள் உள்ள வராம முதல்ல கும்பல் சேரக்கூடாது. ஒரு பத்து பேர் சேர்ந்துடக்கூடாது. உடனே போய் என்னங்க அப்படின்னு அந்த கும்பலை கலைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஒரு பத்து பேர் ஒட்டுக்கா இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்க ஒரு ரெண்டு பேர் போயிட்டு வாங்க, அப்படியே பிரிச்சு கூட்டு போகணும்.
கொஞ்சம் ரெக்கார்ட் வீடியோ கொடுத்துட்டு லைவ் ஃப்ரேம் வச்சுக்கிட்டுமா? ஹலோ.
அந்த பத்தை அஞ்சாக்கணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.